Tamil screen review நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். அதிசார sanipeyarchi பலன் இரண்டாயிரத்தி பதினேழு நூற்றி நாற்பத்தைந்து நாட்கள் இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி பதினேழு முதல் இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி பதினேழு வரை. பல வழிகளில் பணவரவு, பதவியில் உயர்வு துலாம் ராசிக்காரர்களுக்கு சித்திரை மூன்றாம் பாதம் முதல் சுவாதி விசாகம் மூன்றாம் பாதம் முடிய. அரசியல், ஆன்மீகம், தனிமனித ஒழுக்கம், வாழ்க்கையில் எப்படி உயர்வது, யார் யாரிடம் என்னென்ன நல்ல குணம், என்னென்ன கெட்ட குணம், எந்தெந்த வேலையை யார் யாரிடம் கொடுத்தால் சிறப்பாக இருக்கும் என எல்லாவற்றை பற்றியும் உங்களால் தீர்மானிக்க முடியும். ஆனால் உங்களுக்கென்று வரும்போது மட்டும் எதையும் துணிச்சலாக செயல்படுத்த முடியாத பயம் கலந்த மனநிலை இருக்கும். தோல்வி ஏற்பட்டால், நஷ்டம் உண்டானால், பிரச்சனை வந்துவிட்டால் என எப்போதும் மனம் உங்களை தடுத்து கொண்டே இருக்கும் ராசியில் பிறந்தவர்கள்தான் துலாம் ராசிக்காரர்கள். கடந்த இரண்டேகால் ஆண்டுகளாக குடும்பஸ்தானமான இரண்டாம் இடத்தில் சனீஸ்வரர் இருந்து ஏழரை சனியின் பாதசனியை நடத்தி வருகிறார். ஏழு ஆண்டுகளாக நீங்கள் ஏழரை சனியின் பிடியில் இருந்தாலும் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில்தான் துலாம் ராசிக்காரர்கள் பலரும் பலவித பாதிப்புகளுக்கு ஆளாகி வருகிறீர்கள். சனீஸ்வரர் உங்கள் ராசிக்கு நண்பன், யோகாதிபதி. உங்கள் ராசியில்தான் முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை உச்சமாகி சுதந்திரமாக சஞ்சாரம் செய்து வருகிறார். இதனால்தான் உங்களுக்கு முதல் மற்றும் அடுத்த இரண்டரை ஆண்டுகளும் ஏழரை சனி ஆதிக்கத்தை நடத்தாமல் முடிந்தவரை உங்களை உச்சத்துக்கு கொண்டு சென்றார். எந்த நேரத்திலும் தன்னை ஒழுக்கமாக அகலக்கால் வைக்காமல் இருந்தவர்களை தவிர மற்றவர்களுக்கு மட்டும் போகும்போது சிறிய பாதிப்புகளை கொடுத்து வருகிறார். ஆனால் ஒரு சிலருக்கு இந்த சிறிய பாதிப்பை பெரிய பிரச்சனையாக நடந்து கொண்டிருக்கிறது. குரு பகவான் பனிரெண்டாம் இடமான விரயத்தில் இருந்து செய்தே தீர வேண்டிய சுப செலவுகளுக்காக உங்களை விரய செலவு செய்ய வைத்துக் கொண்டிருக்கிறார். சனியின் அதிசார பயிற்சி பலன்கள் என்ன கூறுகிறது என்று பார்த்தால், இந்த நிலையில் வரும் இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி பதினேழு முதல் இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி பதினேழு வரை அதிசாரமாக விருச்சிக ராசியில் இருந்து தனுசு ராசிக்கு பயிற்சியாகிய நூற்றி நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு மட்டும் அங்கு சஞ்சாரம் செய்து இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி பதினேழாம் தேதி மீண்டும் விருச்சக ராசிக்கே, அதாவது ஏழரை சனி ஆதிக்கத்திற்கே வந்து விடுகிறார். ஆக மொத்தத்தில் உங்களை பிடித்திருக்கும் ஏழரை சனி நூற்றி நாற்பத்தைந்து நாட்களுக்கு தற்காலிகமாக உங்களை விட்டு விலகப் போகிறார் என்பதே ஓர் மிகப்பெரிய நல்ல செய்திதானே. மூன்றாம் இடத்திற்கு மாறும் சனீஸ்வரர் முதலில் உங்கள் மனதிற்குள் மாற்றங்களை கொடுப்பார். உங்களை சுற்றி இருக்கும் உண்மையான சூழ்நிலைகளை உணர்த்தி மனதை ஏற்றுக்கொள்ளச் செய்வார். அதுவும் மனப்பூர்வமாக மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தை கொடுப்பார். கடந்த இரண்டு ஆண்டுகளாக உங்களுக்கு யாரை பார்த்தாலும் வெறுப்பு, கோபம் ஏற்பட்டு இருக்கும். வாழ்க்கை துணை, பிள்ளையிடம் கூட வெறுப்பாக பேசுவது அல்லது கோபமாக பேசுவதை வழக்கமாக்கி வருகிறீர்கள். இது உங்களின் உண்மையான குணம் அல்ல. நீங்கள் அறியாமல் செய்த அகலக்கால் செயலால் வந்தது ஆகும். இந்த நிலை வரும் இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி பதினேழு முதல் இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி பதினேழுக்குள் மாறும். மீண்டும் வீட்டில் மனம் மனம் விட்டு பேசி மகிழ்ச்சியை வரவழைக்கப் போகிறீர்கள். சிலருக்கு சகோதர சகோதரிகள் மீதும், சிலருக்கு தகப்பனார் தந்தையுடனும் பிறந்தோருடனும், சிலருக்கு உயர் அதிகாரிகள் அல்லது சக பணியாளர்கள் மீதும் வெறுப்பும் கோபமும் விரக்தியும் வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் வரும் பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி பதினேழு முதல் பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்தி பதினேழுக்குள் மாறப்போகிறது.
உண்மையை புரிந்து கொள்ளப் போகிறீர்கள். அவர்கள் மீது அப்படி நடந்து கொண்டதற்கு முதல் காரணம் உங்களின் தெரியாமை, அறியாமை, புரியாமை என்பதை புரிந்து கொள்ளப் போகிறீர்கள். அதற்கு பிறகுதான் உங்களை சுற்றி நடக்கும் வரும் எல்லா விஷயமும் புரிய வரும். சிலருக்கு தொழிலில், வியாபாரத்தில், உத்தியோகத்தில் மாற்றம், குடும்ப வாழ்வில் மாற்றம், வெளியூர் வெளிநாடு மாற்றம், வீடு வாகன மாற்றம் என ஏதாவது ஒரு வகையில் மாற்றத்தை கொடுத்து ஏழரை சனியில் இருந்து மீட்பு கொண்டு வந்ததுடன் இந்த மூன்றாம் இட அதிசார சனி வந்திருக்கிறார். இதை புரிந்து கொண்டு தெளிவாக எல்லோரையும் போல உங்களை எண்ணிக்கொண்டு புதிய முயற்சிகளை செய்தால் எதிர்பாராத பதவி உயர்வு உள்ளிட்ட பல நற்பலன்களை பெறலாம். இதை மூன்றாம் இடத்து சனி வழங்க காத்திருக்கிறார். பணம் பல வழிகளில் இருந்தும் வந்து சேரப்போகிறது. இதற்கு பனிரெண்டாம் பனிரெண்டாம் இட குரு பகவானும் பதினோராம் இட ராகுவும் ஐந்தாம் இட கேதுவும் அருள் புரிவார்கள். ஞானத்தையும் பொறுமையையும் தெய்வ தரிசனத்தையும் தொடர்ந்து கொடுக்கப் போகிறார்கள். அதை சிறப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். துலாம் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்: சனிக்கிழமை தோறும் சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து மாலை அணிவித்து வருவதை தொடர்ச்சியாக பத்தொன்பது வாரங்கள் மேற்கொள்ளுங்கள். புதிய வாய்ப்புகள் அதிக அளவில் வந்து சேரும். இவை அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. அவரவர் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்திகளுக்கேற்ப, கிரக நிலைகளுக்கேற்ப இதில் இருக்கக்கூடிய பலன்களை கூடுதலாகவோ அல்லது குறைத்தோ நீங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்முடைய தமிழ் ஸ்கிரீன் ரிவ்யூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.